Hello viewers, welcome to the serial neram. இன்றைக்கி Serial நேரத்தில் எபிசோட் நம்பர் 250 தான் பார்க்க போகிறோம். அதில் பார்ட் 1 பார்ட் 2 போடலாம்னு நினைச்சிட்ருக்கேன். இப்போ பார்ட் 1 பார்க்கலாம் எப்படின்னு. எடுத்த உடனே மண்டபத்துக்கு வெளியில் அறிவுக்கரசி, அவங்க அண்ணன் முல்லைவேந்தன் ப்ளஸ் கதிர் 3 பேர் நின்றுருக்காங்க. இன்னொன்று அறிவுக்கரசி கதிரை பார்த்து கேட்குறா, கதிர் இந்த மாதிரி உடனே ஹாஸ்பிட்டல் ஃபோன் பண்ணி என்ன நிலவரம்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி கதிர் 2 ஸ்டெப் முன்னாடி போய் ஹாஸ்பிட்டலுக்காரனுக்கு ஃபோனை போடுறாங்க. உடனே அறிவுக்கரசி டேய் போய் வீடியோ வர்றான்னு சொல்லி முல்லைவேந்தன் சொல்ல, அவன் வந்து கரெக்டாக வீடியோ கேமரா ஆன் பண்ணி வச்சிட்டேன் கதிருக்கு நேராக. கதிரை ஃபோன் பண்ணி, என்னடா ஹாஸ்பிட்டல் வேலை பார்த்துட்ருக்கீங்க, சீக்கிரம் ஒரு வேலையை முடிக்க சொன்னால் அந்த வேலையை இன்னும் முடிக்காமல் அலைஞ்சிட்டு சும்மாவே இது அலைஞ்சிட்ருக்கீங்க, ஒரு கால் வர மாட்டேங்குது, ஒரு இது வர மாட்டேங்குன்னு சொன்ன உடனே, சார் நீங்கள் சொன்ன வேலை சாதாரண வேலையா சார், கொலை பண்ணுறது சார், கொலை பண்ணுற வேலையை இவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது சார், எந்நேரம் பார்த்தாலும் போலீஸ் அங்கேயே இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, நர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க, ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குது சார், பார்த்து தான் சார் பண்ணணும், இந்த எகத்தாளுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிகிட்டே இருக்கீங்க, எப்படியாவது ஈஸ்வரி கதையை முடிக்கணும், இப்போ அதுக்காக பேசின அமௌண்ட்டை விட டபுளாக உனக்கு தரேன், எப்படியாவது வேலையை முடிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி அவன் சொல்லியிருந்தேன். உடனே அறிவுக்கரசி முல்லை ஃபோனை கட் பண்ணுறா அப்படின்னு சொன்னோடனே சரி இவன் கட் பண்ணிட்டேன். என்ன மாமா என்னாச்சு, என்ன அது என்ன கிளி ஜோசியம் பார்க்குற வேலையா, கொலை பண்ணுறது தானே, சீக்கிரம் வேலை முடியும், பேசாமல் இரு, அது என்ன நீ மட்டும் பெருசு அந்த இது புலிகேசியை வச்சு ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி சொன்னீங்க, அது என்னாச்சு அது என்னன்னு கேளுங்க. பொறுங்க மாமா, ஃபோன் பண்ணி கேட்டால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே புலிகேசிக்கு அறிவுக்கரசி ஃபோனை போடுறான். ஃபோனை போட்டோடனே அப்படியே புலிகேசி அங்கே நல்லா நடுக்காட்டுக்குள்ளே எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. உடனே புலிகேசிக்கு ரிங் வந்தோடனே புலிகேசி எடுத்து ஃபோன் பேசுகிறாரு. ஆ சொல்லு அறிவு என்னாச்சு அப்படின்னு சொன்னேன். என்ன என்னாச்சு, 2 பேரும் என்ன பிடிக்காமல் உட்காந்துட்டே இருக்கீங்க. இல்லை அறிவு, நடுக்காட்டுக்குள்ளே நைட்டும் பகலும் தூக்கம் இல்லாமல் தேடிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு அங்கே இருந்துட்டு எதுவும் தெரியாமல் பேசாத, நிலவரம் என்னன்னு தெரியாமல் பேசாத, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது அவங்க 2 பேர் கதையை முடிக்கணும், விடிகிறதுக்குள்ளே அவங்க 2 பேருடைய கதையை முடிச்சிட்டேன்னா நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், சரியா? சரி அறிவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு அப்படியே புலிகேசி டேய் என்ன சரக்கை ஊற்றுறா அப்படின்னு சொல்லிட்டு சரக்கை ஊற்றிட்டு சியர்ஸ் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே என்ன ஸ்டெடியாக இருக்கியா? ஆ ஸ்டெடியாக தான் இருக்கேன். ஓகே ஓகே அடி அடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காட்டில் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு அப்படியே அறிவுக்கரசி சொல்கிறான். அறிவுக்கரசி அந்த கதிரும் முல்லை வந்தேன்னு சொல்கிறான். மாமா இங்கே வெளியிலே இருந்தால் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், ஆனால் உள்ளே இருக்கிற நம்ம எதிரிகளுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடும், பேசாமல் நம்ம உள்ளே போவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே வாங்க உள்ளே போவோம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டே இருக்காங்க. உள்ளே போன உடனே கரெக்டாக வெளியிலேருந்து அந்த பெரிய மாமா இப்போ இது குணசேகரனுடைய அம்மாவுடைய தம்பி ஒருத்தர் வராப்புல. உள்ளே வந்தோடனே கதிர் பார்த்தா, ஏய் இந்த ஆள் எதுக்கு உள்ளே விட்டீங்க, என்ன அறிவு கட்சி எந்நேரம் பார்த்தாலும் இது வெளியில் ஆள் வச்சுருக்கேன் அது வச்சுருக்கேன் இது வச்சுருக்கேன்னு சொன்னால் இவனெல்லாம் எப்படி உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி இல்லை மாமா அப்படின்னு சொன்னோன்னே டேய் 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 இருடா கதிர் நான் தாண்டா வர சொன்னேன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்ல, இவர் எதுக்குமா வர சொன்னா, சரி வந்தாச்சு இல்லை, சரி சாப்பிட்டு போக சொல்லு, தேவையில்லாமல் வந்து இந்த ஆள் வந்தாலே ஒரு 7:30 கூட்டுறதுக்கு தான் வருவார் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆள் சொல்கிறாப்புல, நான் 7:30 கூட்ட வரல தம்பி, 7:30 ஆல்ரெடி வரப்போகுதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன், இந்த பற்றியா எப்படி வச்சு பேசுகிறாரு சொன்னோன்னே, டேய் நீ பேசாம எப்பா குணசேகரா உன் தம்பிக்கு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அம்மா சொல்ல, சரிப்பா கதிரே கொஞ்சம் பேசாமல் இருப்பா, அவன் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறேன், நீ பேசாமல் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். காலையில் என்ன நடக்கிறத பார்த்தா அவனே எஞ்சி கிளம்பி போயிடுவான், பேசாமல் எதுவும் பிரச்சனை இல்லாமல் இரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னோடனே சரி வா நம்ம எல்லாம் வெளியில் போகலாம், அறிவுக்கரசி எல்லாம் மண்டபத்துக்கு எல்லாம் ஏற்பாடு எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கு போல் அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, ஆமாம் மாமா அதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் கல்யாணத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க, பாக்கி எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சாங்க வாங்க வெளியில் போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அடுத்து ரேணுகா ஜனனியை காட்டுறாங்க. ரேணுகா நந்தினியை காட்டுறாங்க. ரேணுகா வந்து அப்படியே சரி நம்மளும் வெளியில் போவோம், இங்கேயே இருந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு ஜனனிக்கு ஃபோனை போடுறாங்க. என்ன ஜனனி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இல்லைக்கா நான் ஹாஸ்பிட்டல் போகலான்னு இருக்கேன், ஹாஸ்பிட்டல் போய் ஈஸ்வரி அக்கா பார்த்துடலான்னு இருக்கேன். சரி ஓகே நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் மண்டபத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மண்டபத்தில் என்ன அந்த அம்மாவுடைய தம்பி தான் வந்திருக்காப்புல போத்தி, அந்தாலும் ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சரி அது என்னென்னு மண்டபத்தில் நடக்குது நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் போய் ஈஸ்வரி அக்கா பார்த்துட்ருக்கேன். சரி பார்ப்பா, அங்கே தர்ஷினி வேறு தனியாக இருக்கா, அம்மாவுக்கு என்ன நடக்குன்னு பார்த்துக்கோங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோவில் கிளம்பி போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருந்தாலும் சரி ஓகே சரி நீங்கள் மண்டபத்தை பார்த்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே அவங்க இந்நேரம் பார்த்தாலும் இது ஜீவானந்தத்துக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கா ஜனனி. ஆனால் பட் ஜீவானந்தத்துக்கு சில not reachable ஆகுது, சில சமயத்தில் போயிட்டே இருக்குது. ஆனால் ஒன்றும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அப்படியே அவளுக்கு டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. என்ன கதிர் வந்து என்ன ஜனனி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே சக்தி இல்லை சக்தி நேரம் பார்த்தாலும் நான் அவருக்கு என்கிட்ட சொன்னதுலேருந்து அவர் ஒரு டென்ஷனாகவே இருக்கார், அதனால தான் என்னென்னு பார்ப்போம், அதுக்கு தான் அவர் கால் போட்டு ஒரு இன்டிமேட் பண்ணலான்னு பார்த்தா அவர் காலே போகவே மாட்டேது, என்னன்னு தெரில, கவலைப்படாத ஜனனி என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இதுக்கடுத்து அவங்க கால் பண்ணி அவருக்கு சொன்னாங்களா, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Serial Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.